ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா ரொம்ப சூப்பரா அமைய போகுது அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு

அப்ப சனிப்பெயர்ச்சி கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்கு அவர் வந்து மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார் மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் காலப்பொருட்டு பதினோராவது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய உழைப்பை பெரிதும் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும் நாட்டின் பொருளாதாரங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன் யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்கள் அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளுக்கும் நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலைநிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தர் சாமி வீடு கட்டிடலாமா கல்யாணம் பண்ணிடலாமா ஆரோக்கியம் மேம்படுமா கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் திருத்திடுமா வாருங்கள் அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் சிவாஜி அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு ஹாப்பி ஹாப்பி நியூ நியூ இயர் இயர் இந்த ஆங்கில புத்தாண்டு நம்முடைய கும்பராசி அன்பர்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும் துன்பம் விலகட்டும் நிலையான நிரந்தரமான மகிழ்ச்சி கிடைக்கட்டும் நிம்மதி கிடைக்கட்டும் கும்பராசி என்பர்களை இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு இருபத்தி நாலு எப்படி கும்பராசிக்கு என்ன செய்ய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு நன்மையை செய்கிறதா வருஷம் முழுவதும் அடுத்த டிசம்பர் வரையிலும் என்ன நடக்க போது என்பதை பார்க்கணும் கும்பராசியை பொறுத்தவரையில் பாயிண்ட் சொல்றேன்

உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க இல்லையே கும்பராசிக்கு வந்து ஜென்மசனி இருக்கே ஏக்குது சனியிலமான ஜென்ம சனி நடக்குது நிம்மதியா இருப்பாங்க அதெல்லாம் எதை கேட்டும் நீங்க பயம் பயப்படாதீங்க கும்பராசி என்பர்களே யார் என்ன சொன்னாலும் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைய போகிறது நல்ல முன்னேற்றம் இருக்கும் காரணம் என்னன்னாக்கா கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையில் ஜென்ம சன்னிதான இல்லைன்னு சொல்ல ராசிநாதன் ராசியிலே அமைந்தாலும் மெயினா குரு வந்து கேந்திரஸ்தானம் ஏறுகிறார் வருகின்ற மார்ச் மாதமும் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது இந்த குரு பயிற்சி நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா உண்மையிலேயே கும்பராசி அன்பர்களே மகிழ்ச்சியான வாழ்வு அமையும் இப்ப இருக்கக்கூடிய வழி தெரியாத பிரச்சனைகள் இந்த பிரச்சனைக்கு என்ன மார்க்கம் பையன் வந்து நம்ம போகிறோம் சேர்க்கணும் படிக்க வைக்கிறோம் படிக்க மாட்டோம் அதுக்கு என்ன முடியும் அவன் படிச்சாதான் உண்டு வீட்டுக்கார மாப்பிள்ளைக்கு எல்லாம் வாங்கி தரீங்க மாப்பிள்ளை வந்து பொண்ணு ஒழுங்கா வச்சுக்க மாட்டேங்க எப்ப வச்சுப்பாரு அதுக்கு என்ன முடிவு அது ஒரு காரணம் என்ன மாறணும் பொண்ணு சொல்றேன் கேட்கல எல்லாத்தையும் பாசத்தை கொட்டி கொட்டி வளர்க்குறீங்க சொல்ற கட்சி என்ன பாப்பா பாப்பாவை திரும்ப வழி தெரியாத பிரச்சனைகள் இதெல்லாம் எப்படி சாமி சமாளிக்க எப்படி நான் சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு பிரச்சனைகளுக்கு கூட கும்பராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குழப்பங்கள் தீரும் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் விடை தெரியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த பிரச்சனை நான் எப்படி சமாளிக்க போறேன் இதை நான் எப்படி கிளியர் பண்ண போறேன் அந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே கவலை வேண்டாம் அம்பாவுடைய ஆசிர்வாதம் சிவபெருமானுடைய ஆசிர்வாதம் வாராகியுடைய ஆசீர்வாதம் குருநாதரின் ஆசிர்வாதம் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்கு நல்ல அற்புதமான வருடமாக அமையும் நான் சொன்ன ஜென்மசனி சனி இருந்தாலும் பரவாயில்ல கேந்திரஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார் இரண்டு எட்டாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார்கள் சோ இந்த பிளானட் பொசிஷனை வச்சுதான் இந்த வருஷத்தை நாம தீர்மானிக்க போகிறோம் முதல்ல வருமானம் எப்படி சாமி இருக்கும் வருமானத்தை பார்க்கணும்னாக்கா முதல்ல கும்பத்துக்கு பத்தாவது வீடு விருச்சகத்தை நம்ம பார்க்கணும் தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார் கும்பராசிக்கு பத்தாவது வீடு எதுங்க கர்மஸ்தானம் விருச்சகம் செவ்வாயுடைய வீடு அப்போ இந்த மார்ச் மாசம் ஒரு குருபெயர்ச்சி நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா அந்த குரு பயிற்சி நடந்ததுன்னா குரு எங்க போவாங்க ரிஷபத்துக்கு ரிஷபத்துக்கு போன குரு சம சப்தமமா ஏழாவது பார்வையாக பிரச்சகத்தை பார்ப்பார் அப்ப கும்பத்துக்கு பத்தாவது வீடு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசத்திலிருந்து இருபத்தி அஞ்சு மார்ச் வரலாம் அடுத்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு தொழில் அமைப்புகள் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் கவலை வேண்டாம் கும்பராசி அவர்கள் வருஷம் முழுவதுமே உத்தியோகம் சூப்பரா இருக்கும் உங்க பிசினஸ் சூப்பரா இருக்கும் குடும்ப தலைவிகள் எல்லாம் குடும்ப பெண்கள் எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா இருக்கு குடும்ப பெண்களுக்கு எது முக்கியங்க வீட்டுக்காரர் நல்லா வேலைக்கு போய் நல்லபடியா சம்பாதிச்சு முழுமையா சம்பளத்தை கொண்டு வந்தாதான் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் நிம்மதியா இருக்க முடியும் மத்த எல்லா பிரச்சனையும் அவங்க சமாளிச்சிருவாங்க மாமனாரு மாமியாரு எல்லா நாத்தார் எல்லாரும் தூக்கி போட்டு சாப்பிடுவாங்க ஆனா எது ஒழுங்கா இருக்கணும் கணவருடைய வருமானம் அப்போ கும்பராசி என்பர்களுக்கு நீங்க வெளிநாட்டில் இருந்தாலும் எது உத்தியோகம் குற்ற உத்தியோகம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்போ உத்தியோகம் எப்ப சிறப்பாக இருக்கும்னா குரு பத்தாவது ஏழாவது பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் பத்தாம் பாவத்தினுடைய பாவங்கள் அங்கே கழிக்கப்படும் அப்போ தொழில நீங்க சிறந்து விளங்குவீங்க ரொம்ப ராசி இல்லை சாமி நான் ஒரு ஹோட்டல் வச்சேன் நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் அதை அப்படியே படுத்து வச்சு எல்லாமே லாஸ் ஆகிடுச்சி ஒன்றும் கவனப்படாது அதே பிஸ்னஸ் திரும்ப அப்படியே டெவலப் ஆகி வரும் புதுசா ஆரம்பிக்காதீங்க திரும்பவும் நான் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு புதுசா ஆரம்பிக்காதீங்க ஆனால் நிச்சயமா ஒவ்வொரு நிலையான ஒரு தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு சரி கும்பராசி என்றால் எனக்கு வருமானம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில பொறுத்த பொறுத்தவரையில தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் இந்த உள்நாட்டு பிசினஸ் இருந்தாலும் வெளிநாட்டு பிசினஸ் இருந்தாலும் தனியா ஒரு ஆபீஸ் வச்சு நடத்துறீங்க அல்லது ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய கம்பெனிகள் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் கம்பெனிகள் சிப்காட் நிறுவனங்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி கார்மெண்ட்ஸ் இயற்கை விவசாயங்கள் விவசாயிகள் மெயினா இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல பிளவர் எக்ஸ்போர்ட் இருக்கலாம் அல்லது ப்ரொவிஷன் எக்ஸ்போர்ட் ஆகலாம் விவசாயம் சார்ந்த பொருட்களாக இருக்கலாம் கார்மெண்ட்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட்ஸ் சம்பந்தப்பட்டது லெதர் அதே போல ஷேர் மார்க்கெட் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல ஸ்கூல் காலேஜஸ் எஜுகேஷன் செக்டர்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க டீச்சர்ஸ் ப்ரொஃபசர்ஸ் இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்ஸ் டாக்டர்ஸ் ஆடிட்டர்ஸ் அந்த மாதிரியான தொழில் அட்வொகேட்ஸ் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்னும் நிறைய கோல்டா இருக்கலாம் டெக்ஸ்டைலா இருக்கலாம் ஹோல்சேலா இருக்கலாம் மில்லா இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில பிசினஸ் பொறுத்தவரையில நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே தொழில் துறை சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் தொழில் நல்ல வருமானம் இருக்கும் கவலை வேண்டாம் கும்பராசி என்பது அதே போல அரசியல் தலைவர் அரசியலை பொறுத்தரையிலே ஜென்ம சனி உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பார் நல்ல தைரியத்தை கொடுப்பார் ஓட விட்டாடிப்பீங்க எதிரி உங்களை கண்ணா ஓடுவான் அந்த அளவுக்கு அரசியலை பொறுத்தவரையிலே எதிரிகளுடைய தொந்தரவு குறையும் கும்ப ராசி அன்பர்கள் அரசியல நல்ல பேர் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அடுத்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் சீட்டு கிடைக்குமா வெற்றி பெறுவோமா செலவீனங்கள் எப்படி இருக்கும் தொழில்கள் எப்படி இருக்கும் அரசியல் தலைவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் அதே போல சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சேட்டலைட் சேனலா இருக்கலாம் யூடியூப் சேனலா இருக்கலாம் மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவர்களுக்கும் நல்ல வெற்றியை தரக்கூடியதாக அமையக் கொகிறது வருஷம் அரசியல் துறைக்கும் சிறப்பானதாக இருக்கும் அதே போலதான் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க கட்டுமான ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க இன்னும் சொல்லுவோமே ஆனால்

மெயினா என்ன தடவை கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விளக்கும் லோன் ப்ராப்ளம் இருக்குமே ஏன்னா வட்டி கட்ட முடியல கடன் கட்ட முடியல அப்படிலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஏன்னா கடன் பிரச்சனைகள் விளக்கும் கவலை வேண்டாம் நல்லது கிடக்கும் அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா போட்டி போறாங்க தொழில் போட்டியா இருக்கலாம் குடும்ப போட்டியா இருக்கலாம் வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய போட்டிகளாக இருக்கலாம் இல்ல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டி போறாங்க பக்கத்து இடத்துக்காரங்க எழுந்து விட்டுக்காரங்க அதனால வரக்கூடிய போட்டி போறாங்க செய்தினை போறார்கள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகும் கும்பராசி அன்பர் மெயினா பிளாக் மேஜிக்

வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் கவர்மெண்ட் ஜாப் பிரைவேட் ஜாப் ரெண்டுமே வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை எங்க வீட்டுக்காருக்கு மருமகளுக்கு வேலை இல்லையா பொண்ணுக்கு வேலை மார்ச் வேலை கிடைச்சிடும் வேலை கிடைச்சிடும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் கும்பராசி அவர்கள் சரி வேலை செய்யற இடத்துல ப்ராப்ளமா இருக்கா அதுக்கும் கவலைப்பட தேவையில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்சு மூணு கிழக்கு வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விளக்கூடிய பாஸ் என்ற பேசுறேன் என்னுடைய ஹையர் என்ற சரியா பேசுறேன் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வேலையில சிறந்து விளங்கிட்டு ப்ரமோஷன்ஸ் இடமாற்றங்கள் இதெல்லாம் உங்களை வந்து சேரும் கும்பராசி அன்பர்கள் அதே போல உடல்நிலை ஆரோக்கியம் உடல்நிலை ஆரோக்கியத்துல ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் வியாதிகள் குறையும் மன பயம் நீங்கும் யம பயம் நீங்கும் ஆரோக்கியம் கூடும் அதே போலத்தான் வீடு கட்டுறது வீடு வாங்குவது புதிய வண்டி வாகன யோகங்கள் புதிய வண்டிகள்ல வாங்கறது வாய்ப்பு உண்டு நிறைய கும்பராசி அவர்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குவது சிறப்பு புதுசா வாங்குறது சனி எல்லாம் ஜென்ம சனி நடக்குது so that நீங்க வந்து பழைய வேண்டிய செகண்ட் ஹேண்ட்ஸ் வண்டி வாங்குறது கொஞ்சம் பார்த்து வாங்குறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அதே போல வீடு வாங்குற கூட புது வீடா வாங்காம ஒரு செகண்ட் ஹேண்ட் வீடா வாங்கினா கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிக்கலாம் அதுவும் கொஞ்சம் பட்ஜெட்டாக இருக்கும் பட் அது சேஃபாகவும் உங்களுக்கு இருக்கும் இடம் இடம் வாங்கலாம் சொல்லக்கூடிய விஷயம்ல புதிய இடத்தை பொறுத்தவரை இடமுங்கள் வாங்கலாம் அப்ப வீடு விற்க விற்கவே மாட்டேங்குது சாமி இந்த இடத்த விற்கா கடன் அடைச்சிருந்தா விற்கவே மாட்டேங்குது அதுக்கெல்லாம் மருந்து இருக்கு அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு வழிபாடுகள் உண்டு அவற்றை எல்லாம் அறிந்து நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே அந்த விக்கான இடங்கள் வராத பணங்கள் பணம் கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே அவையும் வராத பணங்கள் பணங்காசுகள் வந்து சேரும் கும்பராசி அன்பர்கள் அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை இந்த குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையிலே பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் கல்யாணம் புதுமண தம்பதியெல்லாம் இருப்பாங்க ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குழந்தை பிறந்திருக்கும் மருமா இருக்கும் கோச்சுக்கு நான் நாங்கள் வர மாட்டேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தில் கேஸ் போலீஸ் கேஸ் வம்பு வழக்கு ஸோ அந்த மாதிரியான ஃபேமிலி ப்ராப்ளம் குடும்ப வழக்குகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதெல்லாம் ஒரு காம்பரமைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பெரியவங்க பேசி முடிச்சாங்கன்னா பெரியவங்க வயசுல பெரியவங்க உட்கார்ந்து பேசுனாங்கன்னா அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் பிரிந்து போன கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு உண்டாது ஏதேனும் வசியம் மாந்திரிகம் இருக்குமே ஆனால் அதுக்கும் கவலைப்படாதீங்க அம்பால் அன்னை வாராகி இருந்தால் அந்த பிரச்சனையும் உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க அதே போல வீட்டை விட்டு வெளியில போன பசங்க உங்களோ பசங்களா இருக்கலாம் அவ்வளவு பிரச்சனங்களா இருக்கலாம் பசங்க பேச மாட்டேங்குது திருமண தலைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிக்கக்கூடிய ராசியாக கும்பராசி அமைகிறது திருமண யோகங்கள் திருமணத்து வச்சு அமைந்து சொல்றது கும்பராசிக்கு எல்லாமே தலைன்னா திருமணம் அதுக்கு மேல இருக்கு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆண் பெண் இருவருக்குமே திருமணம் நடக்கல அப்ப நடக்காத திருமணங்கள் நடக்கும் கும்பராசி அவர்களே தான் அப்போ அதற்கான வழிபாடுகள் செய்வது சிறப்பு அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீட்டுல மங்கள ஓசை மங்கள நிகழ்ச்சிகள் சுபத்துவமான விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதே போலதான் உங்களுக்கு ஸ்ரீமந்தம் குழந்தை பாக்கியம் நாமகரண சுத்தி நாமகரணி வாசனம் மற்றும் ஏனைய அனுதா கல்யாணம் எழுத கல்யாணம் ருது புன்யாக வாசனம் மங்க விசேஷங்கள் சுப சுபகிரியங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுபகிரியங்கள் ஏற்படும் மகிழ்ச்சி மனசுக்கு மகிழ்ச்சியான மனசுக்கு சந்தோஷமான செலவுகள் ஏற்படும் கும்பராசி அன்பு அப்ப உத்தியோகம் சிறப்பா இருக்கும் உத்தியோகத்துல மாற்றங்கள் ஏற்படும் அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இன்னும் சொல்ல போனால் கும்பராசி அன்பர்களே வெளிநாட்டு யோகங்கள் உருவாகும் விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் விசா சம்பந்த ரினிவல் சம்பந்தப்பட்டது அங்கேயாவது என்கொயரி நடக்கிறது இருக்கக்கூடிய தடைகள் விலகும் எனக்கு விசா கிடைக்கல சாமி ரினியூவல் பண்ணலாம் ஒன்றும் பழக்கூடாது கிடைச்சு பண்ணலாம் அதே போல மீன்படி அனுமானங்கள் சிறை தண்டனைகள் ஜாமியம் கிடைக்காம இருக்கிறது அதே போல வம்பு வழக்கு போலீஸ் கேஸ் இதெல்லாம் இருந்தா என்னுடைய கூட இந்த ரெண்டாயிரத்தி வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசிக்கு சப்போர்ட்டா இருக்கும் சோ நிறைய விஷயங்களை நாம சொல்லிக்கிட்டே போகலாம் கும்பராசி அன்பர்களே பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியான ஒரு வருஷமா இந்த வருஷம் அமைய போகுது நல்ல வளர்ச்சிக்கான வருஷமா அமைய போகுது நல்ல முன்னேற்றம் இருக்கும் நிம்மதி மகிழ்ச்சி பொங்கும் இதை அன்னை வாராகி உங்களுக்கு வரமாக கொடுப்பாள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் ஹாப்பி நியூ இயர் ஜெயலாராகி ஜெய் ஜெயல